ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு நட்பு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து சிக்கன் எடுக்கிறதுக்காக நான் வந்துட்டு சிக்கன் கடைக்கு வந்திருக்கேன். ஸோ திடீர்னு கால் பண்ணி வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒன் ஹவர் தான் அவங்க வர்றதுக்கு டைமு. அதுக்குள்ளே நான் வந்துட்டு கிளம்பி எல்லாமே வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ நான் வந்துட்டு அவங்க வர்றதுக்குள்ளே முட்டை வந்து அவிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை அவிச்சிட்டு சாப்பாடுமே அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். சிக்கன் எப்போவுமே நான் வந்து ஒரு கிரேவி செய்வேன் இல்லைங்களா, முட்டை போட்டு, அதனால் அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வர்றதுக்கு ஒன் ஹவர் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே நான் எல்லாமே ரெடி பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக ரொம்பவே ஃபாஸ்ட்டாக செய்ய ஆரம்பித்தேன். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாலாம் சமைச்சதே கிடையாது. முட்டை அவிச்சு வச்சுட்டேன். உடனே பார்த்திங்கன்னா சாப்பாடுமே போட்டுட்டேன், கிரேவியுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன ஒன்று, என்ன வந்து குழம்புக்கு மட்டும்தான் எதுவுமே ரெடி பண்ணலை. ஸோ நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வராங்கன்றதுமே ஒரு சந்தோஷம் எனக்குள்ள.
எப்படி வீடு கண்டுபிடிச்சிங்க? ஆ? அங்க ஒருத்தர் வரா வில்லன். டேய், வீடு கண்டுபிடிச்சிட்டீங்களா? எப்படி கண்டுபிடிச்சிங்க? ஆ? எப்படி கண்டுபிடிச்சிங்க? எப்படி கண்டுபிடிச்சிங்க?
எங்களுக்கு நல்லா கண்ணு தெரியுது.
உனக்கு கண்ணு தெரியுதா? உனக்கு கண்ணு தெரியும்னு யார் சொன்னது? வாங்க, எங்க போறாரு? நான் எதர்ச்சியா வந்த வெளியில, சரி கருவேப்பிலை ஒடிக்கலாமேன்னு சொல்லிட்டு. அவருக்கு தான் தெரியுமே.
அதான் பேசிக்கிட்டே விட்டாங்க.
வேற எங்கேயா போயிட்டு வரீங்களா இப்போ?
அந்த கிராமத்தையே சுத்தி வரோம்.
ம்?
கொடையூரா
அங்க போயிட்டாரா?
அந்த ஊரை சுத்தி வரோம்.
ஜாலியா?
நம்ம வீட்டுக்கு எப்போவுமே நான் யாரையும் இன்வைட் பண்ணவே மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ரெஸ்ட் ரூம் வசதி, சில வசதிகள்லாம் இல்லை. அதனால் வந்துட்டு சிட்டி சைடில் வளர்ந்தவங்களுக்கு கிராமம் பிடிக்காது. அதுவும் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அது வந்து அவங்களையும் கஷ்டப்படுத்தி நாமளும் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அதனால் சொல்லிட்டு தான் நான் எப்போவுமே யாரையும் வீட்டுக்கு கூப்பிட மாட்டேன். இவங்க வரேன்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் நான் சொல்லுவேன், நான் வீடு கட்டினதுக்கப்புறம் தான் நீங்கள் வரணும், அது வரைக்கும் நீங்கள் வரவே கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனாலும் வீடு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வருவோம் தான் அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க வந்த உடனே அவங்கள சமைக்க விட்டுட்டீங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. எப்போவுமே புதுசாக நம்ம ஒரு வீட்டுக்கு போகணும் அப்படின்னா சில கூச்சமாக இருக்கும், ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு ந பழகுற விதத்தில் தாங்க இருக்குது. நம்ம வந்துட்டு ஃப்ரெண்ட்லியாக பழகிறதா இருக்கட்டும், நம்ம உரிமையாக எடுத்து நீங்கள் இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொன்னால் அந்த சில கூச்சங்கள்லாம் போயிடும். அதனால தான் எப்போவுமே நாம வீட்டுக்கு யார் வந்தாலுமே நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிருங்கன்னு சொல்லிட்டு மற்ற எல்லாமே நான் செஞ்சுட்டேன். குழம்பு மட்டும் நான் அவங்கள வைக்க சொல்லிட்டேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு நம்ம வீட்டுக்கு வரவங்க நிம்மதியாக சாப்பிட்டுட்டு போகணும். என்னோட கான்செப்ட் எப்போவுமே அதே மாதிரி மட்டும்தான் இருக்கும். நம்ம வீட்டுக்கு வரவங்க கூச்சத்தோடு எப்போவுமே சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்ணுன்னு தான் நான் அவங்களே சமைக்க சொல்லிடுவேன். பசங்களுக்கு வந்து அது வரைக்கும் பசிக்கும் இல்லையா, அதனால் ஆப்பிள் கட் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைய டே எங்களுக்கு எப்படி போச்சு, அவங்களுக்கு கிராமம் எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வந்துட்டு நான் சாப்பாடு போட வச்சுட்டேன். எங்க நட்பு அங்க உட்காந்துருக்கு. ஹாய், எங்க வீடு பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ம் பிடிச்சிருக்கே. ஐயோ, எங்க
சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்லணும், அப்பதான். இல்லைன்னா நான் சொல்லி கொடுத்து சொல்றேன்னு நினைப்பாங்க. ம்
கீழே மடியில வச்சுக்கோ, கீழே போட்டுறக்கூடாது, ஒழுங்கா சாப்பிடணும்.
ஆ நிஜமா நல்லா இருக்கா? வெந்திருக்கா?
ஏறு மெதுவா ஆறட்டும் ஆறட்டும் வருது.
நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
தட்டை பிடிச்சிக்க, கீழே கொட்டிடாத.
அது பேர் என்னது?
அது பேரே நான் தான், எனக்கு தெரியாது.
இங்க வந்து உட்காரு. எனக்கு கூசுது.
கூசாது.
அப்பா, ம். ஏய், ஃபுல்லா வச்சுட்டான். இங்க இங்க கொஞ்சோண்டு தான் வைக்கணும். ஆ. எங்க வெளியே தான் வருது.
கைய நீங்க நீட்டுங்க.
எப்படி செய்யற நீ?
ஆ
வெளியே வருது. அப்பாவை இப்படி இப்படி அப்படி இல்ல அப்படி இல்ல. அப்புறம் அம்மா இப்படி செய்ய வந்து போது ஒரு உள்ளார.
போலையா?
வெளில வருது.
அதான் போயிடுச்சு பாரு.
ஊத்திக்கிறேன்.
ஆ, அவ்வளோதான்.
ஏ புழு பூச்சி. எங்க அப்பா எங்க அப்பா அம்மா மயில் கட்டுது.
அப்பா போய் நோண்டா. கவனம் இரு. அப்பா போய் நோண்டா.
ஏய்
திருப்பியும் நாய் தான்.
போய்விட்டது.
அப்பா போய் நோண்டா.
அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க.
இப்ப எடு. நீ வா, நான் பண்ணிக்கிறேன். எடு எடு.
இதுல வராது.
ஏய் புடி.
கை
வரும், அப்படியே வச்சுக்க, அப்படியே வைங்க.
அப்படியே அப்படியே இந்த இது இது வைக்கணுமா?
ஆ
என்ன பண்ணும்?
ம் அப்படிதான் உள்ள போகுது.
ஏய் தெரியுதா? உன் கை வர வெள்ளையா இருக்கு, எப்படி தெரியும்? ஐயோ உள்ள வரைக்கும் போயிட்டு கேட்டு மறுபடியும் ட்ரை பண்ண.
எனக்கு மட்டும் கீழே போய் உழுந்து கிடக்குது.
இது இது என்ன அதுன்னு எனக்கு தெரியல. இதுல ஒண்ணு எடுத்துட்டு
அம்மா வேணும்னா எடுத்துக்கோ.
ம், எனக்கே
நான் அப்பாக்கு அப்பா காலைல பண்ண போறேன்.
இதே இருக்கு பாருமா, ஸ்னேக் பிளான்ட் இங்க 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 இருக்கு.
உள்ள போயிடுச்சு.
அன்னைக்கு ஃபுல்லா அலைஞ்சு ரெண்டு பேர்
என்ன அது?
ஸ்னேக் வராம இருக்கிறது ஸ்னேக் பிளான்ட்.
எது
இதுக்கு தனியாக ஒரு மரம் மாதிரி சின்னதாக.
ம் ம் அதான்
இதுவா? அது என்ன பிளான்ட்டு?
Snake plant.
எதுக்கு பிக்கிறாங்க?
ஏய் இங்க வரைக்கும் போயிட்டு.
இதை நாங்க ஒரு ஏய், இங்க பாத்தியா, நான் கையெல்லாம் சொ- கையை சொரிஞ்சிட்டு இருக்கேன், கால் சொரிஞ்சிட்டு இருக்கேன்.
அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து சொரியாசஸ் சொரியாசஸ் இங்க பாருங்களேன். சார் வாழ்க்கை அவங்க அவங்களுக்கு வந்து இந்த வீடு வேணுமா ஆக்சுவலா. அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடுறாங்களா, நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு போக போறோம் இனிமே. ஸோ எப்போ வரீங்க இந்த வீட்டுக்கு?
அந்த
ஆ வந்துருங்க.
பிஸ்னஸ் எல்லாம் பாத்துக்கணும்.
ம் பார்த்துக்கிறேன். பிஸ்னஸ் காய்.
உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கோங்க.
ம்
எனக்கு வந்து இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் போதும்
எதுக்கு?
மாசம்.
ம்
ஐயாயிரம் ரூபாய் எனக்கு குடும்பத்தை நடத்துறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் போதும்.
பார்த்துக்கிறேன்.
வேற எதுவும் வேணாம். நானே எல்லாத்தையும் வச்சிருவேன். இவ்வளவு இடம் இருக்கிறதுக்கு காய்கறி எல்லாத்தையும் நானே வச்சு நானே மேனேஜ் பண்ணிப்பேன். இங்க இருக்கிறத வச்சு நான் சமைச்சுப்பேன் டேஸ்டா.
சரி அப்புறம் என்ன மிச்சம் தான் மச்சி. அப்போ நீ வந்துரு மச்சி, நான் போயிட்டுறேன் அங்கே. ம்
நடத்துவேனா நானு அவங்களே கேட்டுக்கோங்க, டவுட்டா இருந்தா செஞ்சிருவேனா நானு.
நீங்க அங்க நீங்க அங்க இருந்தீங்கன்னா நிறைய மழை பெய்யும். நீங்க மழைய
இங்க இருந்தா அளவு எதை இங்க மழை, இங்க வீடெல்லாம் ஒழுகுமே, உங்களுக்கு செட் ஆகாதே.
பரவாயில்ல.
ம் வெயில்லையும் இருக்க முடியாது, மழையிலையும் இருக்க முடியாது.
ஆ செத்துடுமா வீடு.
ம் செட் ஆகாது. ஆனா அகிலா சிஸ்டர் சொன்ன மாதிரி நடத்திட்டாங்க. ஏன் நான் நீங்க வீடு நான் வீடு கட்டினாதான் நீங்க இந்த வீட்டுக்கு வரணும், அது வரைக்கும் வரக்கூடாதுன்னு சொன்னேன். நான் வருவேன், சொல்லாம கொள்ளாம வருவேன். நாங்க சொல்லி இப்போ மூணு நாள் ஆகுதா? மூணு இன்னையோட நாலு நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
பையனுக்கு சொன்ன
வேன் வந்துருச்சா?
வந்துச்சு வந்துச்சு. ஏய், அதான் தெரியலையே.
ஏய் அது நம்ம வேன் இல்ல,
அது நம்ம வேன் இல்லையா?
நம்ம வேன் இல்ல.
இங்க என்ன நாலு மணி ஆயிடுச்சா?
நாலு மணி தெரியல, டைமே பார்க்காம நீங்க ஒடியாந்தது நானும் ஒடியாந்துட்டேன். என்னை பிடிச்சி இழுத்துட்டு வரான்.
பாருங்க.
பொறுமையா போ, நிறு நிறுத்துவாங்க. நீ பொறுமையா, மெதுவா பொறுமையா போ. ராமகிருஷ்ணன் வந்துருச்சுமா, நேரத்துலயே வந்துருச்சு. நம்ம வீட்டு பசங்க தான். ஏய் அண்ணா வந்துட்டா பாரு, இங்க வா வா இங்க வா. ஏய் தீனா இங்க வரான் பாரு. யாரு அவனுக்கு? யாரு கண்டுபிடி? அஜய் மாமா பொண்ணு.
என்ன ஸ்டாண்டர்ட்?
ஃபிஃப்த்து தீனா. தீனா மியா குட்டி.
நானும் ஃபிஃப்த்து.
ஸோ நாங்கள் வந்துட்டு மியா குட்டி மியா குட்டி வந்து கூட்டிகிட்டு வந்தோம் ஸ்கூல்ல இருந்து. உன்னை பார்க்க அக்காவும் அண்ணாவும் எவ்வளோ வேகமாக வந்தாங்க தெரியுமா? மியா எவ்வளோ வேகமாக வந்தாங்க. அப்பா தூக்க முடியல.
அம்மா பத்துட்டாலா?
ஆ உட்காருந்தல. போகக்கூடாது, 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 போய் தொலைங்க.
மச்சி, அவ தான் என் பொண்ணை கல்யாணம், என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னவ.
பசங்களா வாங்க. பசங்களா எங்க போனீங்க?
மச்சி ஒன்றையும் சேர்த்து எடுத்துக்கிறேன் மச்சி.
நீ தான் வந்து எனக்கு வேலை வச்சுட்டேன்னு நான் சொல்லுவேன்.
சொல்லு சொல்லு மச்சி.
அஜய் தான் வந்து எனக்கு வேலை வச்சுட்டு. ஏ நான் வேலையே செய்ய மாட்டேன். நான் நான் தான் மச்சி எல்லா வேலையும் செய்வேன். நான் வேலை செய்யறதுனால தான் என்னால எங்கேயும் போக முடியாம
நீ வேலைலாம் செய்வேன்னு இன்னைக்கு தான் தெரியும் எனக்கு.
நீ இன்னைக்கு தானே பாக்குற.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம்
இல்லை.
நீ என்ன பண்ற, காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பி இங்க வந்துரு.
ஆ ம்
ஒரு நாளைக்கு நான் காலையில இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எவ்வளவு வேலை செய்யறேன்னு நீ பாரு.
சரி, கண்டினியூ பண்ணுறோம் ஒரு நாள்.
ஏ நீ இதமா கலரா இருக்க, கலரா இருக்கு மச்சி. இல்ல பயங்கர கலரு. நீ என்னோட கருப்பா தெரியுற.
முகம் கழுவிட்டு போட்டோ எடுத்த மாதிரி கலர் ஆகிடும்.
நான் மட்டும் என்ன முகமா கழுவிருந்தேன்? இருந்தாலும் நீ முன்ன கலரா தான் இருந்த, இப்பதான் கருப்பாயிட்ட. இல்ல
அலைச்சல். சரி கீதா வரேன்.
வாங்க, நீங்க வீட்டுக்கு வாங்க.
வா.
சண்டே வரீங்களா? அம்மா கிட்ட அடம் பிடிச்சி வரீங்க. ஆ?
என்னது?
ஸ்ட்ரீட் லைட் இங்கே கிடையாதான்றான்.
இல்ல இங்கெல்லாம் லைட் இல்ல. பொழுது போறதுக்குள்ள வந்துடணும் வீட்டுக்கு. எங்க போயிட்டோம் எங்க வந்தாலும்.
மச்சி மச்சி வந்து அந்த ஸ்ட்ரீட் உங்கள் சொந்தக்காரன்.
எங்க இருக்கு?
அம்மா கிட்ட அடம் பிடிச்சி.
இருட்டா இருக்கு.
பாய்
பாய் பாய் சொல்லிட்டு போ.
பாய் பாய் அக்கா பாய்.
பாய் எல்லாத்துக்கும் பாய். எல்லாம் சண்டே வாங்க. ஆ
ஆ சரி, நீங்க பார்த்து போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க.
ஆ சரி.
நான் கார்லயே போனதில்லை.
ம்
நான் கார்லயே போனதில்லை.
கா ஏய் பொய் சொல்லாத. பாய் பாய், பார்த்து போங்க. கால் பண்ணுமா? சரி
பாய்.
சரி வாங்க. வினோ ஆ
அடுத்த வாட்டி லீவ் விட்டாங்கன்னா மித்துவை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும்.
கூட்டு வரணுமா?
அம்மா அந்த அக்கா பேர் என்னது? லித்து. அம்மா ரக்ஷிதா.
லக்ஷிதா. ஆ ஆ
ரக்ஷிதா இல்ல, லித்து. அத்தை தாத்தி அக்கா கூப்பிட்டு வரலாமா?
சரி, கண்டிப்பா அக்காவையும் அண்ணனையும் நம்ம வீட்டுக்கு கூட்டு வரலாம். சரியா? லீவுக்கு. ஆ இப்போ போய் நீங்க ஹோம்ஒர்க் எழுதுங்க. ஸோ ரெண்டு பேருமே ஊருக்கு போயிட்டாங்க. வந்த உடனே வந்துட்டு ரெண்டு பேரும் ஆமா அவங்க இவங்க நாலு பேரும் செட் ஆகல.
தம்பியும்
கொஞ்ச நேரம் போக போக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ செட் ஆகிடுற டைம்ல அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. நைட் ஆயிருச்சு. ஸோ அவங்க போயிட்டாங்க. இனிமேல் பாப்பா தம்பி வந்துட்டு ஹோம்ஒர்க் எழுதணும். எழுத வச்சுட்டு சாப்பிட வச்சுட்டு படுக்க வைக்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மறக்காம கம்ப்ளைண்ட் பண்ணணுமா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்
ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
பெல் ஐக்கானே ஆன்ல போட்டுருங்க.
ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு உங்கள் லைஃப்பில் யாரெல்லாம் இருக்கா? ஸோ நீங்கள் யாரெல்லாம் அவங்க வீட்டில் போயிட்டு இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒன்றா இருந்திருக்கீங்க, டேவை வந்துட்டு அவங்களோட இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.